சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகே, எப்படியும் ஒரு 30-40 பேர் எங்களோட வீட்டை வர போறாங்க. எல்லாம் வந்து பால் விட்டு வச்சிருக்கேன், நான் அவிய விட போறேன். ரொம்ப எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, ஒரு கலகலப்பா நல்லா இருக்குது. ஓகே வாங்க, என்ன துபாயில இருந்து வந்து இந்த இறைச்சியை வெட்ட விட்டுட்டேன், அதுதான் பெரிய கவலையா இருக்கு.
என்னதையும் காட்டணும். ஓகே.
ஏன்னா பசி வந்துட்டு.
இங்க பார்க்கணும்.
புதுவருட வாழ்த்துக்கள். குளிக்க போறோம் பவுனி குளத்துக்கு. எல்லாரும் ஆசையா கேட்டபடியா கலிங்கி கொஞ்சம் பாஞ்சு ஒன்னா இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா மீன் குழம்பு, கோவா வடை, பருப்பு, உண்மையா பெரிய ஒரு சந்தோஷம் தான். அதோட அனைவருக்கும் வணக்கம். இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு புது வருட வாழ்த்துக்களோட வந்து நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சித்திரை புத்தாண்டு, அதாவது தமிழுக்கு வந்து சித்திரை புத்தாண்டு தொடங்கி இருக்கு. நல்ல வடிவா அதை வந்து கொண்டாடணும்னு சொல்லி உங்களுக்கு முதலே வீடியோல போட்டிருந்தாலும் கொண்டாடுறதுக்கு வந்து ஆட்கள் எல்லாம் வந்திருக்காங்கன்னு நாங்கள் வந்து என்னன்னு சொல்றது, எதிர்பார்க்காத விதமா வந்து நிறைய பேர் என்று சொன்னா எப்படியும் ஒரு 30-40 பேர் எங்களோட வீட்டை வர போறாங்கன்னு அப்படிதான் இருக்கு. வேற 30-40 பேருமா என்ன அப்படி என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு புத்தாண்டுன்னு நாங்கள் விடியவே வந்து குளிச்சு முழுகி கோயிலுக்கு போயிட்டு அப்படியே போய் எங்களோட கடையிலையும் வந்து நாள் வியாபாரம் செஞ்சுட்டு கடையை பூட்டிட்டு வந்துட்டோம்.
கூட 50.
இன்றைக்கு லீவு தானே. இப்போ எல்லாருமா சேர்ந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னா சமைச்சு சாப்பிட போறோம். யாராருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அண்ணா, சரி ஆக்களே முன்னும் இருக்கா அண்ணா, அண்ணாக்கள் எத்தனை பேர்ல என்ன அண்ணா 8 பேர் 10 பேர்னு சொன்னா எப்படியும் ஒரு 30-40 பேருக்கு மேல தானே.
6-7 பேர் இருக்காங்க.
நீ எங்கட மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா அண்ணியாக்கள் வந்திருக்கணும், மற்ற மாமியாக்கள், மற்ற வந்து எங்களோட மச்சாளாக்கள், சுவேசண்ட அக்காக்கள், மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அக்காக்களும் பாரணும். அதாவது வந்து அக்கா அத்தான், மற்ற வந்து அக்காவோட மாமி, மச்சாள், அவைகள் எல்லாருமே வரணுமா. இப்போ எல்லாருக்குமே சேர்த்து நாங்கள் இன்றைக்கு வந்து பெரிய ஒரு சமையல் வந்து சமைக்க போகிறோம். என்ன சமைக்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இறைச்சி கறி, பைத்தங்காய் பிரட்டல், கத்தரிக்காய் பால் கறி, வெங்காயச்சம்பு இவ்வளோ தான் சமைக்க போகிறோம். என்ன பெரிய ஒரு சமையலாக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் வேலை செஞ்சு கொண்டு இருக்காங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து மலை மலை நாங்களுமே சேர்ந்து வேலை செஞ்சு மலை மலை இப்போ வந்து சமைப்போம். சமைச்சு வடிவாக சந்தோஷமாக சாப்பிடுவோம். உண்மையாக எதிர்பார்க்காத விதமாக இந்த சித்திரை நிறைய பேர் வந்து சித்திரை வருடத்துக்கு வந்து நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாரோடுமே சேர்ந்து சூப்பராக வந்து சித்திரை வருடத்தை கொண்டாடுவோம். என்ன ஓகே, இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் சமைப்போம்.
என்ன?
எல்லாம் உடுப்பு சுவேசனா பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து உடுப்பு மாற்றிட்டு சரத்தோட நிற்கிறேன். அதால் அவரை காட்டையில இப்போ வந்து நாங்களும் சேர்ந்து உடுப்பு மாற்றி தான் சமைப்போம். இந்த உடுப்போடையெல்லாம் நின்று சமைக்கல, பயங்கர வெக்கையாக இருக்குது, வெயிலும் பயங்கரமாக தானே இருக்குது. அப்போ உடுப்பெல்லாம் மாற்றிட்டு நாங்கள் வந்து சமைப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகறி எல்லாம் வெட்டியாச்சு அங்கே இருக்குது. இப்போ வெளியில் நாங்கள் ரெண்டு அடுப்பு மூடி இருக்கோம். ஒன்று அங்கே அரிசி அவிது. இந்தால பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் பிரட்டலுக்கு வந்து பைத்தங்காய் வந்து போட்டிருக்கோம். அடுத்து வந்து வெங்காயம், பச்சை மிளகா, ரம்ப, கருவேப்பிலை. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து பைத்தங்காய் அவிய விட்டுருக்கோம். இப்போ வந்து உப்பு போடுறேன். தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சமாக மஞ்சள் போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி. ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இது வந்து நல்லா அவிஞ்சிட்டு தானே. இப்போ வந்து நாங்கள் இதுக்கு எண்ணெய் விட போகிறோம். எண்ணெய் விட்டு அப்படியே எண்ணெயில் பிரட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து எண்ணெயை விடுறேன். இப்போ அப்படியே எண்ணெயில் வதங்கி வரட்டும்.
நாங்க தூள்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எண்ணெயெல்லாம் விட்டு எண்ணெயில் வதங்கி கொண்டு வர நேரத்தில் என்ன செய்ய போகிறோம்டா, இதுக்கு நான் வந்து தூள் போடையில கட்டை தூள் போட போகிறேன். அடுத்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒரு கொஞ்சமாக முதல் பால், ஒரு சொட்டு முதல் பால் விட்டு கொஞ்சம் தர இறக்குவோம். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் பிரட்டல் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இதை வந்து நாங்கள் இறக்கி வேறு சட்டியில் மாற்றி அடுத்து கத்திரிக்காய் பால் கறியை வைப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் பிரட்டல் வந்து ரெடி ஆகிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் வந்து பால் கறி வைக்க போகிறோம். கத்தரிக்காய் பால் கறி பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையாக கொஞ்சம் தண்ணி விட்டு அவிய வைப்பேன். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் இருந்தாலும் கொஞ்சம் டேஸ்ட்டாக சமைக்கத்தானே வேணும். ஃபுல்லாக வந்து பால் விட்டு வச்சிருக்கேன், நான் அவிய விட போகிறேன். ரொம்ப கருவேப்பிலை எல்லாமே போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மூடி அவிய விடுவோம். ஓகே ம் ஓகே, பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய நாளைக்கு அப்புறம் ஒரு நிகழ்வுக்கு சொன்னா கூட இவ்வளோ பேர் வருவாங்களான்னு தெரியா, வரவே மாட்டாங்க. சொன்னா வருவாங்க அவங்க. இந்த நிகழ்வுக்கு சொன்னா வரவே மாட்டாங்க. ஓகே, அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஒரு கலகலப்பா நல்லா இருக்குது. ஓகே வாங்க, என்ன சொல்றாங்கன்னா இறைச்சி வெட்டுறாங்க. என்னடா உங்களுக்கு வெட்ட திறமையை காட்டணும். காட்டுங்க, வெட்டுங்க, காட்டுங்க.
அவர் இப்பதான் வந்தாரு.
பாத்தீங்களா, முன்னில் கசாப்பு கடையில் வேலை செய்த ஆர்சாத்.
பழைய வெட்டுக்காரன்.
அதுக்கேற்ற பேரும் தான்.
கசாப்பு கடையில. ஆனா இவ்வளவு வேகமா வெட்டுறீங்களே, திறமையா வெட்டுங்க வெட்டுங்க.
ஆனா பழகி
ஆனா உண்டு என்ன சொல்லுங்க, துபாயில இருந்து வந்து இந்த இறைச்சியை வெட்ட விட்டுட்டேன், அதுதான் பெரிய கவலையா இருக்கு.
திண்டுதையும் காட்டணும்.
சேர்ந்து செய்யணும் வேணாம் தம்பி வேலை.
எங்க அம்மா வீடியோ பார்த்துட்டு கேட்பா, எனக்கு ஒரு வெங்காயம் வெட்டி தந்திருக்கேடா நீ.
வெங்காயம் வெட்டுற கஷ்டம் தம்பி, இறைச்சி வெட்டுற சுகம்.
அம்மா கேப்பா, என்னடா தம்பி இது வரைக்கும் ஒரு உதவி செய்யலைடா.
இல்ல அது இல்ல சொன்னா அங்க அம்மா கேட்பாங்க, இவ்வளவு காலம் நான் சமைச்சிருக்கேன், எனக்கு ஒரு வெங்காயம் வெட்டி தரல நீ, அங்க போய் இறைச்சி வெட்டி கொடுத்துரு.
இறைச்சி எல்லாம் வெட்டி கொடுத்துருக்கேன். சரி சரி, இப்ப பிள்ளைக்கு எல்லாம் தெரியுமான்னு சந்தோஷப்படுவா. விடுங்க வெட்டுங்க.
முடிஞ்சு இனி.
முடிஞ்சா சரி, இறைச்சி எல்லாம் கலகலப்பா வெட்டி முடிச்சிட்டாங்க. எப்படியும் அடுத்த கோழி தான்.
அடுத்தது என்ன கோழியா?
உரிங்க கோழி.
இது கொண்டு ஓடி தெரிஞ்சிட்டு இருந்து அதை பிடிச்சி இல்ல.
ஓகே, இப்போ கத்தரிக்காய் அடுப்பில் விட்டு போய் பார்த்துட்டு வரோம் நிலைமையில.
ம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பால் அவிஞ்சு வருது. இப்போ வந்து அங்கே மஞ்சள் தூள் போடுவாங்க பாருங்க. பால்லையே எல்லாத்தையும் அப்படியே அவிய விட்டது. மஞ்சள் தூள், உப்பு போடுவாங்க. சரியா? ஓகே, பார்த்தீங்கன்னா நல்லா அவிஞ்சு வந்துட்டு வந்து முதல் பால் நல்லா பாருங்க, கட்டி பால் விடுறோம். என்ன ஒரு 2 நிமிஷம் இறைக்கணும்னா சரி, அப்புறம் கடைசியாக தேசி புளியை விட்டோம்னா சரி. ஓகே, கத்தரிக்காய் கறியை பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து இறைச்சி கறி அப்பா வைப்பேன், இல்லாட்டி நானே வைக்கலாம் உங்களோட. சரி, நானே வைப்பேன்.
இப்போ நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போடுவோம்.
ஓகே ஓகே, இறைச்சி கறிக்கு வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு சீரகம், பெருஞ்சீரகம், கடுகு, பெரிய சீரகம்,
என்னத்தை கொண்டு வந்துருக்கிறா?
அடுத்தது பெரிய சீரகம் போட்டு நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்கன்னா எல்லாம் வதங்கினோன்னா இறைச்சியை போட்டு நல்லா இறைச்சியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
உப்பு எடுத்துக்கலாம்.
ஆ
உப்பு
இனி அதை அப்படியே மூடி விட்டா அவிஞ்சு வரும்.
அப்படியே அந்த தண்ணியில் அவிஞ்சு நல்லா வந்து வத்தி வேற தான் தூள் போடணும்.
என்ன தூள் போட்டாச்சா?
உப்பு காண உப்பு காண மாட்டோம் பார்த்தீங்களா? என்ன
உப்பு பாருங்க. ஆவா பார்க்க மாட்டேன். என்ன
நீங்கள் சாப்பிட்றாள் பார்க்கணும். சாப்பிடா
சாப்பிடாத ஆளை பார்த்தா என்ன எனக்கு உப்பு பார்க்க தெரியும்.
பாருங்க பாருங்க என்ன
இதை கேட்குறேன்.
சுடுது சுடுது. ம் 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 தக்காளி பழம் பண்ண மாட்டீங்க?
உப்பு காணுமே
ஓ கொஞ்சம் தாங்க.
ஒரு மிச்சம் போடுங்க தக்காளி பழம்.
போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் நிற்க தேசி புள்ள கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டு
ஆ
ஒரு ஆள் சாப்பிட்டார் முன்னுக்கு, சரியோ?
ம் அவங்க சோடா கொடுக்க போகிறீங்க.
அவருக்கு சோடா கொடுக்க போகிறேன். ஏன்னாண்டா நண்டு கறியோட சாப்பிட்டார், பசி வந்துட்டாளுக்கு.
ம் அவருக்கு சரியான பசியாக தான் சாப்பிட்டுட்டு.
நாங்கள் அதுதானே
ம்
கொடுப்போம்.
வைக்கிறதுக்கும் இடம் இல்லை, நான் தண்ணி வைக்க.
அதுதான் இப்போ நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பாடு கறி கறியாக போட்டு
இது இறைச்சி கறி, இது வெங்காய சம்பல், இது வந்து கத்திரிக்காய் பால் கறி, இது வந்து சோறு, மஞ்சள்
வேற என்ன போத்துற கொஞ்சம்
இது செல்லங்களை தண்ணி போத்தல கூட வச்சிருக்கு.
சோறு, இது வந்து பைத்தங்காய் பிரட்டல், நண்டு கறி.
இப்போ என்னடா சின்ன பிள்ளைகளுக்கு நாங்கள்
ஆ மூன்று போத்தல் தண்ணி வைக்கலாம். வந்து செல்லி
இந்த சாப்பாடு சின்னாக்கள் சாப்பிடணும்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆட்கள் வந்து சாப்பாடு நடக்குது.
அங்கே சாப்பிட.
சாப்பாடு எப்படி இருக்கு? ஆ, இப்போதான் வாய் வைக்கிறியா? ஒரு வாய் சாப்பிட எனக்கு பசியும் வந்துட்டு. ஏன் எப்படி இருக்கு சாப்பாடு? சூப்பராக இருக்குன்னு. அதில் சரி பாப்பா இந்தியாவில் சாப்பாடு எப்படி இருக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. எல்லாரும் முதல்ல வாய்க்க வைக்க வேண்டாம்.
அம்மா சுடுதுமா?
சுடுவதா? சரி, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
எப்படி இருக்குது சாப்பாடு?
எப்படி இருக்கு இப்போ சாப்பிட்டாங்க சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சாப்பிட்டு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. யோசிச்சுட்டு சொல்ற சாப்பிட்டு. அஸ்மி எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? ஓகே, அவையிலும் சாப்பிடட்டும். அதே போல் நாங்களும் சாப்பிடுவோம். நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2:30 ஆயிட்டு நாங்களும் சாப்பிடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். ஏன்னா பசி வந்துட்டு சாப்பிடுவோம். சாப்பாடு நல்லா இருக்கு. சாப்பிடுவோம். சாப்பிட்டு போட்டு வேற விட்டு காட்டுங்க எல்லாரும்.
எங்க வலிக்காம?
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாம் சமைச்செல்லாம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நைட் ஆகிட்டு நைட்டு இப்போ தான் எங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டோம்.
அட
புது வருட வாழ்த்துக்கள்.
வந்த
இப்போ நம்ம எனக்கு டைம்ல இருக்கு. புது வருட வாழ்த்துக்கள். ஆனா அத்தை நானும் ஒரே மாதிரி உடுப்பு போட்டிருக்கிறோம். எனக்கு 1000 ரூபாய்க்குள்ள வாங்கினீங்க. எவ்வளவு வாங்கினீங்க?
1200.
பாத்தீங்களா, நான் 1000 ரூபாய்க்கு வாங்கினேன். எப்போ வாங்கினீங்க?
13.
13 2013?
இல்லை, இப்ப
நேற்று சொல்லுங்க.
நான்
எந்த அப்படி வாங்கினீங்க?
பிள்ளையா இல்ல, முத்து பிள்ளையா.
அதே இதுல நான் 1000 ரூபாய்க்கு வாங்கினேன் சட்டை. உங்களை ஏமாத்திட்டாங்க பாத்தீங்களா? ஓகே, உண்மையா சத்தியமா? ஓகே, பாத்தீங்கன்னா சார் என்ன சாப்பிடலையா?
சாப்பிட வந்தாங்க. ஆனா இப்ப ரெண்டாம்.
டீ ஊத்து. ஒருக்கா காட்டுங்க அங்கால எங்களை கலாய்க்கிற ஆட்கள் இருக்கா?
இல்ல இல்ல, அப்படி ஒண்ணும் இல்ல.
அப்படி ஒண்ணும் இல்ல.
முக்கியமா யாரை காட்ட?
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பேரும் வந்துருக்கு. நம்ம தானே இன்னொரு டீம் வந்து கொண்டிருக்கிறாரு. ஓகே, அவையில் வந்த உடனே நாங்க உங்களுக்கு காட்டுறோம். இப்ப எங்களுக்கு முதல்ல டீயை ஊத்தி கொடுப்போம்.
யார் வந்திருக்கா? அக்காட்ட.
அக்கா கொஞ்சம் கட்டிப்பிடிச்சு கொஞ்சம் இருங்க.
கொஞ்சம் புது வருஷம் வாழ்த்து சொல்லுங்க அக்கா.
வாழ்த்து சொல்லுங்க அக்கா.
சாத்தக்கா வாழ்த்து சொல்லுங்க சாத்தக்காக்கு. அடே அடே, இங்க பாடுறா டே.
அக்கா தூக்கிட்டாலாம் தம்பிய.
நெத்திக்கு தங்கப்படுத்தி தூக்கி. இங்க வாங்கய்யா. போய் கொஞ்சம்
புது வருட வாழ்த்துக்கள். வார டைம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அது நாங்க வந்துட்டோம்.
இப்போ வார டைமை பார்த்துக்கங்க.
வார டைம் பாத்தீங்கன்னு சொன்னா 8:30 9.
தங்கப்பழம் இங்க வாங்க வாங்க. என்ன வேணும் உங்களுக்கு? அவருக்கு என்ன வேணும் கேளு. அவருக்கு என்ன வேணும் இப்ப? அப்படி என்ன வேணும் அவருக்கு? என்ன வாங்கி தரது மாமா?
ஓகே, பாத்தீங்கன்னா அக்காக்கள் வந்துட்டோம்.
என்ன வாங்கி தரது பிள்ளைக்கு? சாப்பிடுங்க. என்ன வாங்கி இல்ல இல்ல, அது இல்ல, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் கேட்கணும். அதெல்லாம் கேட்கணும், அதெல்லாம்.
அண்ணாக்கு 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 happy new year.
Happy new year.
என்ன மண்டையில?
ஏன் பிரசாந்த் வரலையா? பிரசாந்த் வரலையா?
Happy new year.
நான் விடியவே
ஓகே, இப்ப அக்காக்கள் வந்துட்டா பாப்போம், மற்றவர்களுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுத்து போட்டு. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று வருஷம் வருஷம் எல்லாம் முடிஞ்சு நீங்க எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க வருஷ வீடியோ எங்கடா காணையில எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க நிறைய பேர். பாத்தீங்கன்னு சொன்னா ஏதாவது வீடியோ எடுக்கலாம் போயிட்டு அப்ப வந்து எல்லாருமே சந்தோஷமா வந்து சமைச்சு சாப்பிட எல்லாம் முடிஞ்சுது. இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்த நாள் அண்ணா எல்லாரோடையுமே சேர்ந்து மச்சாண்ட வாகனத்துல நின்றா குளிக்க போறோம் பவனி குளத்துக்கு. எல்லாரும் ஆசையா கேட்டபடியா சாப்பாடு எல்லாம் மட்டும் கொண்டு நாங்க குளிக்க போறோம். வாங்க போய் குளிச்சுட்டு வருவோம். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க குளத்துக்கு வந்துட்டோம். கடிங்க கொஞ்சம் பாஞ்சு ஒன்றா இருக்குது பாத்தீங்களா? வாங்க போய் பார்ப்போம். வந்துட்டோம்னா அங்க கால் பண்ண இதுக்கு கால் பண்ண
சதி.
என்னக்கா நீர்க்கா?
என்ன மீன்?
நீர்க்கா நீர்க்கா காலையில் மணி நீர்க்கா.
காளை நீங்க பார்த்து நீர் காணுமா? எல்லாரும் சொல்றாங்க.
தலை தலை
மூடு.
நான் மூணு.
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆளா இறங்கி கொண்டு இருக்கிறாங்க. பாப்பா உங்களோட சாகசத்தை காட்டுங்க. அப்ப பெல்ட்டி எல்லாம் அடிச்சு. அப்ப என்ன அடிக்க தெரியும்? பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஒரு ஆளா.
எங்களுக்கு விஜய் சொன்ன மாதிரி
போறோம்.
ஃபுட்பால் எல்லாம் தெரியாது.
அப்ப
ஒரு அப்பா கூட்டிட்டு போவாங்க. இவ்வளவு பவுண்டா கிடக்கு.
சரியா?
குளிக்கலையா? ஏய் குளிக்கலையா?
நாங்க குளிக்கல, இப்ப நாங்க குளிக்கல. நீங்க எல்லாம் குளிச்சிட்டு வரீங்களா? வடிவா குளிச்சு சாப்பிட்டு போவோம்.
வாங்க வாங்க.
அப்படியே இறங்கி கொண்டு இருக்கிறாங்க.
பாட்டெல்லாம் கழிங்க, பாட்டெல்லாம் கழிச்சு தான் இறங்கு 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 இறங்கு.
இந்து ஏதோ சொல்றான். இப்படியே வந்து முகத்தை மூடும். அங்க அவர் யாரா அதுல அப்படி படுத்து கிடக்கிறவன்
ஆட்டம் காட்டாதீங்க அண்ணி.
வந்து நான் வேற நீங்க குளிங்க. என்ன செய்யுது? என்னடா எல்லாரும் சரிங்க, அங்க எல்லாரும் போய் படுத்து கிடக்குறாங்க, பீச்சில் படுத்து கிடக்குறாங்க மாதிரி.
காதுக்கு போகுது.
ஓகே, அவையில் குளிச்சுட்டு வரட்டும். அப்படியே அவையில் அங்கே குளிச்சு கொண்டு நிற்கிறேன். நான் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா சாப்பாடும் கொண்டு வந்ததுதான். ஆனால் பனுஸ் வாங்கியிருக்கேன் பாருங்க, நல்லா இருக்கும். ஜாம் பனுஸ், கொம்பு பனுஸ், இதோ அட்டை பனுஸ், மற்ற அன்னாசி பனுஸ், பெட்டி அப்படியே ஒட்டு அன்னாசி பனுஸ் வாங்கியிருக்கோம். அப்படியே அவங்க குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் இப்படி பார்த்து பார்த்து சாப்பிடுவோம். ஏய், என்ன சாப்பிட்றீங்க? மனுஷ தண்ணிக்கு வச்சு சாப்பிட்றாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாரும் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே, வாங்க சாப்பிட பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் குழம்பு, கோவா வடை, பருப்பு, வெங்காயம் எல்லாமே என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்போ மீனில் உள்ள முள் எல்லாத்தையும் எடுத்துட்டு குழச்சி சாப்பிட போகிறோம். நல்ல வடிவாக குழச்சி கையில் கொடுப்போம். வாங்க சாப்பிட்டு. சரியா? இல்லை முள் இல்லாமல் எடுத்துட்டேன். இப்போ வந்து குழைப்போம்.
கையெல்லாம் கழுவினீங்க?
எல்லாம் கழுவி தான் வந்திருக்கேன். நீ போய் அந்த தண்ணி கேன எடுத்துட்டு அவன்.
நல்லா கான்கிரீட் குலைக்காங்கய்யா.
சாப்பாடு வந்து மீன் கறி எப்பயுமே நல்லா குழைச்சி சாப்பிடாதான் நல்லா இருக்கும்.
பரவாயில்ல, சோறு கட்டியா இருக்கு.
ஆனா இதுதான் ஒரு டேஸ்ட். எல்லாருமா குழச்சி ஓ கை கழுவாம சாப்பிட்ற நல்ல taste.
கைகளை
Vitamin E, vitamin A, D, F
எல்லாம் வரும்.
எல்லாம் சரி.
வரைக்கும் இருக்கும்.
அதான்.
ஓகே, அப்ப கை தாரீங்களா ஒரு தரம்? முதல்ல நாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
அப்படி அங்கால இருந்தவனா வடிவா எல்லாம் நிக்கலாம்.
இப்படி வாங்க, ஒரு ஆள் வாங்கி கொண்டு இஞ்சால போங்க, வாங்க.
அப்படி திருப்பி.
சதி அங்க கீழே இருந்து சாப்பிடலாம் மாடி எல்லாரும் சுத்தி வர இருந்து.
அதான் சார்.
வா.
Right. Done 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 done.
பாத்தீங்கன்னா இப்ப ஒரு ஒரு கையா.
அதான் கொஞ்சம் தள்ளுங்க பின்னுக்கு.
அட இது நான் சாப்பிட இல்லாத கிடக்குங்கடி. பாத்துந்தா. ஓகே, இப்படியே சாப்பிடும். வா.
அம்மா அம்மா
இங்க.
டிகு ஜிகு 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 கிஜு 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 கிஜு.
ஹலோ மேடம், என்ன சொல்றீங்க? கிருத்திகா, கிருத்திகா என்ன செய்றீங்க? கிருத்திகா என்னடா என்ன செய்றாங்க அப்படின்னு பாக்குறீங்களா? ஆ பாக்குறா இருந்து என்ன செய்றாங்க, வித்தியாசமா இருக்கு. இது வந்து அண்ணாட புள்ள. ஓ ஓ ஓ ஓ என்ன தேடிங்கள், சிரிப்பு வந்துட்டோ. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வடிவா எல்லாம் குளிச்சு சாப்பிட்டு இப்ப வீட்டை போய் கொண்டிருக்கோம். நாங்க ஒரு போவோம். உண்மையா சந்தோஷம் வருஷத்துக்கு வந்தது. இப்படி நிறைய நாள் இப்படி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கடை வேலை தொடங்கில இருந்து அங்கே இப்படி திருறையில போறையில வாரையில நிறைய நாட்களுக்கு பிறகு குளத்துல வந்து குளிச்சு எல்லாருமே சந்தோஷமா இருந்து சாப்பிட்டு போயிட்டு போறோம்.
இந்த பாரு சின்ன காலப்பட பாரு தண்ணி ஒரு அடியே.
அதே போல வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். உண்மையா பெரிய ஒரு சந்தோஷம் தான். அதோட வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.